விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தாவரங்களுக்கு தழைச்சத்து அளிக்கக்கூடிய உயிர் உரங்களை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாவரங்களுக்கு தழைச்சத்து அளிக்கக்கூடிய இயற்கை உரங்கள் அப்படின்னு கேட்டாலே பெரும்பாலான விவசாயிகள் வந்து அசோஸ்பைரில்லம் தான் சொல்லுவாங்க. அது போக அசிட்டோபாக்டர், ரைசோபியம், அசோட்டோபாக்டர் அப்படின்ட்டு இன்னும் சில உயிர் உரங்கள் இருக்குங்க. இந்த உயிர் உரங்கள் அனைத்துமே வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய தழைச்சத்தை அம்மோனியாவாக மாற்றி அதை தாவரங்களுக்கு கிடைக்கிற மாதிரி எடுத்து கொடுக்குதுங்க. அதனால தான் இந்த பாக்டீரியாக்கள் எல்லாமே நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பாக்டீரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு அசோஸ்பைரில்லம் பற்றி பார்ப்போம். இந்த வகை பாக்டீரியாக்கள் வந்து வேர்லேயும் மண்ணுலேயும் வந்து வாழுங்க. வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் சத்தை தாவரங்களுக்கு நேரடியாக வேருக்கு வந்து கிடைக்கிற மாதிரி வந்து எடுத்து கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆக்சின், அது மட்டும் இல்லாமல் சைட்டோகைனின் அப்படிங்கிற தாவர வளர்ச்சிக்கு தேவையான ஹார்மோனை வந்து சுரக்கிறது மூலமாக தாவரத்தோட வளர்ச்சியுமே வந்து அதிகப்படுத்துதுங்க. ஆல்ரெடி அசோஸ்பைரில்லம் பற்றி தனியாக வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அடுத்து அசிட்டோபாக்டரை பற்றி பார்ப்போங்க. இந்த வகை பாக்டீரியாக்களும் வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் சத்தை 40% வரைக்கும் தாவரங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி எடுத்து கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் தாவர வளர்ச்சி ஹார்மோனான இண்டோல் அசிட்டிக் அமிலம் சுரக்கிறதால தாவரங்களும் நல்லா வந்து செழிப்பாக வளர்றதுக்கு வந்து உதவி புரியுதுங்க. இந்த அசிட்டோபாக்டரை நம்ம சுகர் கிராப்புக்கெலாம் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாங்க. குறிப்பாக கரும்பு, சக்கரவள்ளி கிழங்கு, பீட்ரூட்லாம் பயன்படுத்தும் போது நம்ம பயிரோட சக்கரை அளவை வந்து அதிகப்படுத்தி கொடுக்குதுங்க. அடுத்து ரைசோபியம் பற்றி பார்ப்போங்க. இந்த வகை பாக்டீரியாக்கள் வந்து பெரும்பாலும் வேர் முளைச்சி தாவரங்களை தாங்க பயன்படுத்துகிறாங்க. அதாவது பயிர் வகை பயிர்களான சோயாபீன்ஸ், பச்சை பயிறு, உளுந்து, மொச்சை, தட்டைப்பயிறு, நிலக்கடலை இந்த மாதிரி தாவரங்களுக்கு தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த வகை பாக்டீரியாக்கள் வேர் முடிச்சு தாவரங்களுடைய வேர் முண்டுகளை தாங்க அமைஞ்சிருக்கும். அதனால காற்றில் இருக்கிற நைட்ரஜனை ஈஸியாக வந்து தாவரங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி எடுத்து கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது நைட்ரஜனஸ்ங்கிற நொதியை சுரக்கிறது மூலமாக தாவரங்களுக்கு நிலையான குறிப்பிட்ட அளவு நைட்ரஜன் எப்பவுமே கிடைக்கிற மாதிரி செய்யுதுங்க. அடுத்து அசோட்டோபாக்டர், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வளிமண்டலத்தில் இருக்கிற நைட்ரஜனை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு பாக்டீரியா தாங்க. இந்த வகை பாக்டீரியாக்கள் வந்து பெரும்பாலும் தாவரங்களுடைய வேர்களை தாங்க வந்து உறைவிடமாக கொண்டு இருக்கும். அதனால் ஈஸியாக வந்து மண்ணில் இருக்கிற நைட்ரஜனும் சரி, காற்றில் இருக்கிற நைட்ரஜனும் சரி பயிர்களுக்கு வந்து சுலபமாக வந்து எடுத்து கொடுக்குதுங்க. இந்த வகை பாக்டீரியாக்களில் ஹார்மோன்களும் இருக்கிறதால தாவரத்தோட வேர் வளர்ச்சியும் அரும்புகள் வந்து நல்லா எடுக்கிறதுக்கும் தாவரம் வந்து நல்லா துளிர் வர்றதுக்கும் வந்து உதவியாக இருக்குதுங்க. இந்த அசோட்டோபாக்டரை நெல், கோதுமை, கரும்பு போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்திக்கலாங்க. அடுத்து இந்த உயிர் உரங்களை பயன்படுத்துறதால நமக்கு மண்ணோட வளமும் வந்து அதிகமாகுதுங்க. அது இல்லாமல் 10-15% வரைக்கும் அதிகமாக வந்து மகசூல் கிடைக்குதுங்க. ரசாயன உரம் பயன்பாட்டையுமே 25% வரைக்கும் குறைக்குதுங்க. அடுத்து இந்த உயிர் உரங்கள் வந்து லிக்விட் ஃபார்ம்லேயும் கிடைக்குதுங்க, பவுடர் ஃபார்ம்லேயும் கிடைக்குதுங்க. லிக்விட் ஃபார்மில் பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கராக்கு அரை லிட்டர்லேருந்து 1 லிட்டர் வரைக்கும் பயன்படுத்திக்கலாங்க. அதே வந்து பவுடர் ஃபார்ம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கராக்கு 5 கிலோ வரைக்கும் பயன்படுத்திக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.